அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கான வினா விடைகளை நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். வினா விடைகள் அப்படின்னு நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா 4 பதிலை கொடுத்து அதில் ஒரு பதிலை நீங்கள் தேர்ந்தெடுங்க அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது அதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத விட இதுதான் அப்படின்னு படிக்கிறது மிகச்சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் நான் இந்த தேர்ந்தெடு அப்படின்னு கொடுக்காம இதுதான் இதுதான் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். தொடர்ந்து நாம் இலக்கணம் பார்த்துக்கிட்டே வந்தோம். சற்று ஒரு ஓரிரு நாட்கள் நம்ம இல்லை இடையில இடையில சில இலக்கியங்களை பற்றியும் பார்க்கலாம். ஏன்னா அதுவும் நம்முடைய பாடப்பகுதியில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நாம் காப்பியங்களை பற்றி என்னங்கிறத ஓரளவு தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக காப்பியங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காப்பியம் அப்படிங்கிறத காப்பு இயம், இயம் அப்படின்னா இயம்புதல் அப்படின்னு பேர். நம்ம சொல்கிறதுல நிறைய சொற்கள் சொல்லுவோம் பாருங்க. சொன்னான், கூறினான், இயம்பினான், விளம்பினான், பகர்ந்தான், அறைந்தான், சாற்றினான், இப்படி நிறைய சொற்களை நாம் பயன்படுத்துவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் உண்டு. அந்த மாதிரி இயம்புவது அப்படின்னா வெளிப்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். இயம்பினான் அப்படின்னா வெளிப்படுத்தினான் அப்படின்னு அர்த்தம். காப்பு இயம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய மரபை காப்பது அப்படிங்கிறது தான் பொருள். காப்புன்னா அந்த இடத்துல என்ன பெரிய பாதுகாப்பை பற்றியா சொல்ல போகிறோம்? மரபுகளை காப்பது அப்படிங்கிற ஒரு பொருளில் தான் காப்பியங்கள் என்ற ஒன்று அமைக்கப்படுகிறது. இதை என்ன சொல்கிறாங்கன்னா எப்பிக் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடல் அப்படின்னு சொல் அப்படின்னாலும் எல்லாமே ஏறத்தாழ ஒரே பொருளை தான் குறிக்குது. எப்போக்ஸ் அப்படிங்கிற கிரேக்க சொல்லில இருந்து தான் எப்பிக் அப்படிங்கிற சொல் தோன்றியது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த காப்பிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா கதை இருக்கும், சருக்கங்கள் சிறு சிறு பகுதிகள் இருக்கும், இலம்பகங்கள், படலங்கள், அந்த மாதிரி சிறு சிறு பிரிவுகள், சிறு சிறு உறுப்புகள் இருக்கும். இது இந்த உறுப்புகள்லாம் சேர்ந்து வருவதை காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். புகார் காண்டம், வஞ்சிக்காண்டம், மதுரை காண்டம் அப்படின்னு சிலப்பதிகாரத்திலே 3 காண்டங்கள் இருக்கின்றன. அப்போ நாம் அந்த மாதிரி சொல்லுவோம். இப்படியெல்லாம் பகுதிகளாக நமக்கு பிரிக்கப்பட்டு சொல்லப்படுகின்றன. இந்த காப்பியம் அப்படிங்கிறது ஒரே வகை செய்யுளாலையும் இருக்கலாம், பல வகை செய்யுள்களாலேயும் அமைக்கப்பட்டு இருக்கலாம். இதை பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னா பொருள் தொடர்ந்து வருவது, கதை செய்யுள், தொடர் நடை செய்யுள், விருத்தச் செய்யுள், உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள், அகலகவி, மகாகாவியம் அப்படியெல்லாம் குறிப்பிடுறாங்க. இது வடமொழியில் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காவிய தரிசம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இந்த காப்பியங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று பெருங்காப்பியம், அதுவும் நம்மக்கிட்ட 5 இருக்குது. சிறு காப்பியங்களும் 5 நம்மக்கிட்ட இருக்குது. இந்த தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொன்னாலே அது காப்பியத்தை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் இது எல்லாமே தொடர்நிலை செய்யுள்களாகும். இது இந்த சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் இது எல்லாமே விருத்தப்பாக்களால் அமைந்தது. இதில் இந்த 5 காப்பியங்கள் இருக்குல்ல, சிலப்பதிகாரம், Manimekalai, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த 5ம் எழுதிய ஆசிரியர்கள் யார் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதினார். அது சமண காப்பியம். இது 2ஆம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டது. நிலைமண்டில ஆசிரிய கொச்சக கலிப்பா என்ற பாவகையால் அமைந்தது. மணிமேகலையை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். இது சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் நாம் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி மணிமேகலையில் வரும். அதனால் இதை நாம் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் பாருங்கள், முதல் நூலாக இருக்குது பாருங்கள் சிலப்பதிகாரம், அதோட அடுத்து வரக்கூடியது பௌத்த நூலாக இருக்கிறது. அதை பௌத்தமாக எழுதியிருக்கிறார்கள். இதுவும் முதல் நூல் தான். இதுவும் 2ஆம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டது. நிலைமண்டில ஆசிரியப்பாவாலே ஆனது. மூணாவது சீவக சிந்தாமணி. இதை மணநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. சீவகன் என்பவன் திருமணம் செய்து கொள்கிறான், நிறைய பெண்களை திருமணம் செய்து கொள்கிறான். அதுக்கப்புறம் அவன் நிலையாமையை உணர்ந்து துறவுக்கு போகிறான் அப்படிங்கிறது தான் அந்த கதை. அதை எழுதினவர் திருத்தக்கத்தேவர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அது சமண நூல். இது வழி நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 10ஆம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டது, விருத்தப்பாவால் ஆனது. அதுக்கப்புறம் அந்த வளையாபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை யார் எழுதுனாங்கன்னு தெரியல, ஆசிரியர் பெயர் நமக்கு கிடைக்கல. ஆனால் அந்த நூலும் சமண நூலாக இருக்கிறது, வழி நூலாக இருக்கிறது. முதல் நூல்னா வேற, வழி நூல்னா வேற. முன்னோன் நூலின் முடிவு ஒருங்கு ஒத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறின் அது வழிநூலாகும் அப்படின்னு நன்னூல் சொல்லும். ஒரு முதல் நூல் இருக்கும், அதுலேருந்து சில மாறுபட்டு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும்போது அது வழிநூலாக மாறுகிறது. இதுவும் விருத்தப்பாவால் ஆனது. குண்டலகேசி அப்படிங்கிறத எழுதினவர் நாதகுத்தனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதுவும் பௌத்த காப்பியம்தான். அப்போ ரெண்டு ஐம்பெருங்காப்பியங்களில் 2 சமண காப்பியம், 3 பௌத்த காப்பியம், இதுவும் விருத்தப்பாவால் ஆனது தான். சரி, பெருங்காப்பியம் அப்படின்னா அது என்னென்ன இலக்கணத்தை பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னா அதில் என்ன குறிப்பிடுறாங்க? வாழ்த்துதல், தெய்வத்தை வணங்குதல், ஒரு பொருள் உரைத்தல், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று தொடக்கமாக அமைதல் வேண்டும். இல்லையா எல்லாமும் அமையலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. அப்போ எல்லாமும் வரலாம், வராமையும் இருக்கலாம். ரெண்டாவது, அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் 4 வகை உறுதி பொருள்களானவற்றில் ஒன்று அல்லது பல சிறப்புடன் அமைந்திருக்கும் வகையில் இது அமைக்கப்படுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? ஒப்புமை இல்லாத தன்னிகர் இல்லாத தலைவன் பாட்டுடை தலைவனாக இருக்க வேண்டும், அல்லது தலைவி பாட்டுடை தலைவியாக இருக்க வேண்டும். ஒப்புமை சொல்ல முடியாத அளவுக்கு மிகச்சிறந்தவர்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, மலையை பற்றி பேசணும், கடலை பற்றி பேசணும், நாடு, நகரம், சிறு பொழுது ஆறும் அதில் வரணும். நம்ம அகப்பொருளில் படிச்சிருப்போம் சிறு பொழுது ஆறும் என்னென்ன அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் அதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பெரும்பொழுது ஆறு என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன், அதுவும் இதில் வரணும். அதுக்கப்புறம் கதிரவனின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடணும், சந்திரனின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடணும், 18 உறுப்புகளும் இருக்கணும், இயற்கை வருணனைகளாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். எத்தனை விதிமுறைகள் இருக்குது பாருங்கள். இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அந்த காப்பியங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்னா எப்படிப்பட்ட புலவர்கள் நம்முடைய முன்னோர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் சற்று நினைத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நிகழ்வு இருக்கணும் அப்படின்னா, திருமணம் இருக்கணும், குழந்தைகளை பெற்றெடுப்பது இருக்கணும், முடிசூடுதல் இருக்கணும். இந்த நிகழ்வுகள்லாம் இந்த காப்பியத்திலே அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் வேறு இன்னும் என்னென்ன இருக்கணும்? அமைச்சர்களோட பேசுகிற மாதிரி உரையாடல் நிகழ்த்துவது போல் இருக்கணும், தூது செல்வது இருக்கணும், அப்புறம் போர் படைகள் அணிவகுப்பது இருக்கணும், போர்க்கள நிகழ்வுகள் இருக்கணும், வெற்றி பெறுபவர்களின் கொண்டாட்டம், இதெல்லாம் நம்ம புறத்திணையில் படிச்சிருப்போம், அதெல்லாம் இருக்கணும். இது எல்லாமே இதில் அமைக்கப்பட்டிருக்கணும். அப்போ பார்த்திங்களா, அகத்திணைக்கு உரிய பெரும்பொழுது சிறுபொழுது எல்லாம் இருக்குது, புறத்திணைக்கு உரியது இருக்குது, வாகைத்திணை பாடான் திணை எல்லாமே இதில் வருது பாருங்கள். கதையின் தொடக்கம், வளர்ச்சி, விளைவு, முடிவு என்று வரிசைப்படி கதைப்போக்கு அமைக்கப்படுதல் வேண்டும். அதுக்கப்புறம் சருக்கம், இலம்பகம், அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று அமைப்பு முறையில் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் கேட்போர் விரும்பும் வண்ணம் எண் வகை சுவை 8 சுவைகள், மெய்ப்பாடுகள் 8 என்னென்ன அப்படின்னு தொகை சொற்களை விரித்து சொல்லுதல் அதிலேயே நான் சொல்லியிருக்கேன். அந்த 8 மெய்ப்பாட்டு குறிப்புகளும் இந்த பெரும் காப்பியத்திலே அமைக்கப்படுதல் வேண்டும். இதில் சிலப்பதிகாரம் முதலான ஐம்பெரும் காப்பியங்களும் சிறப்பானவையே இருந்தாலும் பெருங்காப்பியத்துக்கு உரிய உறுதிப்பொருள் நான்கையும் பிற உறுப்புகளும் அமைய பெற்று விளங்கும் காப்பியம் Sivaka Chintamani அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இதுதான் பெருங்காப்பியம் பற்றி நாம் அறிவது. அடுத்தடுத்து நாம் இலக்கியங்களையும் இடையிடையே பார்ப்போம். சரியா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து பாருங்கள், அத்தனையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.